தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் 249ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். வரையிடை நின்றிழி வான்நீர் அருவி உரையில்லை உள்ள தகத்து நின்றூறும் நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தண்ணீர் கரையில்லை எந்தை கழுமணி யாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், வானத்திலிருந்து பெய்து மலைமுகடுகள் வழியாக அருவியாக கொட்டும் மழை நீரில் நுரை இருக்காது, அழுக்கு இருக்காது, துல்லியமான தெளிந்த நீராக மட்டுமே இருக்கும். அந்த நீரை இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் இறைவன் சிறப்பாக ஏற்றுக்கொள்வான். அதுபோலவே சொல்லில் இல்லாமல் உயிர்களின் உள்ளத்திலிருந்து ஊறும் எல்லையில்லாத தூய்மையான அன்பினால் உள்ளத்தில் இருக்கும் இறைவனுக்கு செய்யும் அபிஷேகத்தை இறைவன் சிறப்பாக ஏற்றுக்கொள்வான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.